வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வழியாக ஈரோடு தேர்தலை பற்றி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க எல்லா கட்சிகளும். நாங்கள் நிற்க போகிறதில்ல, ஏன்னா காசு கொடுப்பாங்க, கொலுசு கொடுப்பாங்க. 7ஆம் தெருவில் காசு கொடுத்தா 8ஆம் தெருவில் பறக்கும் படை சோதிப்பாங்க, 8ஆம் தெருவில் பணம் கொடுத்தா 9ஆம் தெருவில் பறக்கும் படை சோதிப்பாங்க. ஏன்னா அவங்க சோதிக்க மாட்டாங்க, இது நமக்கு தெரிஞ்சது. கேட்டாக்க தகவல் கொடுக்க பக்கம் வர்றதில்ல, வேற பக்கம் கொலுசு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு தோத்ததுக்கு உண்டான விளக்க எதிர்கட்சி கூட என்ன சொல்லுவேன்னா, மந்த மாதிரி அடைச்சி வச்சுக்கிட்டாங்க, வீடு கூட 5000 கொடுத்தாங்க, கொலுசு கொடுத்தாங்க, பானை கொடுத்தாங்க, பிள்ளைக்கு தாலி எடுத்து கொடுத்தாங்க, பணம் நிறையா புழங்குச்சு, ஆறாக ஓடிச்சு, தேர்தல் கமிஷன் சரியில்லை அப்படின்ற மாதிரி, போலீஸ் சரியில்லை, தேர்தல் கமிஷன் சரியில்லை, எல்லாரும் இங்கே சால்ரா கூட்டிட்டாங்க அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் பூரா ஒன்றை சொல்லுவேன். அதிமுக ஆட்சி இருந்தால் திமுக காரன் இதைத்தான் சொல்லுவேன், திமுக காரன் ஆட்சி இருந்தால் அதிமுக காரன் இதைத்தான் சொல்லுவேன், பாரதிய ஜனதா இதைத்தான் சொல்லுவேன். மாறி மாறி அவங்களுக்குள்ள போட்டியில் ஜெயிக்க முடியாத கணக்காக எதை எதையோ பேசிக்கிட்டு வருவாங்க. அதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த தேர்தல் தேவையில்லை, சடங்கான தேர்தல் நாட்டில் நடக்காதேன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். 2029 நடக்காது, அது வேற விஷயம். ஆனால் இப்போ தேவையில்லாத வேலை தானே இது, எதுக்கு இந்த வேலை? இது ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இந்த இடைத்தேர்தல் வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகுது, அவன் தான் காசு கொடுக்க போகிறேன், அவன் தான் பணம் கொடுப்பேன், அவன் தான் கொலுசு கொடுப்பேன், நீ குற்றம் சுமத்துறதுக்காகவே நீ வந்து நிற்ப, இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே வருவ. பார்க்குற வாக்காளர் பூரா எல்லா வேட்பாளருமே எப்படா சாவேன்னு ஓட்டு போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா ஒரு ஓட்டுக்கு 10,000 கிடைக்கும், 20,000 கிடைக்கும். கடவுளே, இந்த தொகுதி எம்எல்ஏ சீக்கிரம் சாக மாட்டானாங்கிறேன். எல்லா கோயில் கோயிலாக குளத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். பழனிக்கு போய்கிட்டு இருக்க ஒரு குரூப்பு கூட எல்லா எம்எல்ஏ சாகணும் தான் போகிறேன். ஏன்னா ஒரு வீட்டுக்கு 10,000 கிடைக்கும், 20,000 கிடைக்கும், 50,000 கிடைக்கும், பானை கிடைக்கும், கொலுசு கிடைக்கும், தாலி கிடைக்கும், சேலை கிடைக்கும் அப்படின்ட்டு அவன் போகிறேன். ஆக இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா எல்லாருடைய மனசும் கெட்டு போச்சு. நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு எம்எல்ஏ வரணும், நல்ல ஒரு மந்திரி வரணும் அப்படிங்கிறன்னா யாரும் கிடையாது. எதோ சடங்காக போகிறோம், குவார்ட்டருக்கு ஓட்டு போட்டால் சரி, எதை போகிற வர்றேன், நமக்கு தேவை அந்த கட்சியை ஓட்டு போட்டால் அவன் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குருட்டுத்தனமாகவே ஒரு கூட்டம் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சடங்கான விஷயத்தை பூரா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி. உள்ளாட்சி தேர்தலை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆரம்ப உள்ளாட்சி தேர்தல் முதல் நிப்பாட்டு வேணாம், மனிதனுடைய உரிமை தான் கிடைச்சிருக்கு, ஊழல் பெருகிருக்கு, இது வேணாம், அந்த ஆட்டையை குலைச்சி விடுங்கன்னு நான் சொன்னேன். உள்ளாட்சி தேர்தல் வேணாம், ஒரு மயிர் நடக்காது. 2% இருந்த ஊழல் 60% மாறி இருக்கு. ஒரு ரோடு 10 தடவை போடுறாப்புல இருக்கு. டியூப் லைட்டு கட்டினவொடனே அடுத்த நாள் பேசி போயிருக்கு. எதுக்கு இந்த வேலை? உரிமை மட்டும் இருந்தால் போதுமா? நாட்டில் ஒழுக்க வேணாமா? நல்ல திட்டம் வேணாமா? நல்ல அறிவு வேணாமா? இதெல்லாம் எதுவுமே இல்லை. கீழ்மட்டத்தில் பூரா கெடுத்து குற்றச்சம்பளம் ஆக்கி விட்டாங்க. எந்த தேர்தலில் யார் என்றாலும் எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு கணக்கு போட்டதையும் செலவழிக்கிறேன். யாருக்கு மக்கள் சேவையாற்றும், நல்லது கெட்டது வரணும் போகணும். ஒரு கவுன்சிலர் இருந்தால் கவுன்சிலர் தூக்கி கொண்டு வச்சுக்கிறேன் வசதியானவன். அப்போ நேரடியாக ஓட்டு போடணும், நேரடியாக ஓட்டு போட்டால் காசை வாங்கிடுறேன். இப்படி எங்கிட்டு சுற்றினாலும் மக்களும் சரியில்லை, வேட்பாளரும் சரியில்லை, ஜெயிக்கிறவனும் சரியில்லை, எவனுமே சரியில்லை, எந்த பக்கம் சுற்றினாலும். ஆக மொத்தத்தில் இது எதுக்கு? எம்எல்ஏ அவன் முடிஞ்ச அளவுக்கு லஞ்சம் வாங்கிட்டு அவன் திட்டத்தை போடுறேன். ஒவ்வொருத்தனும் அவன் சக்தி தக்கன திட்டம் போடும்போதே எனக்கு எவ்வளோ கிடைக்குங்கிறது மாதிரி தான் இருந்து வீட்டை விட்டே பரப்புறேன். பழைய கஞ்சியை ஊற்றிக்கிட்டு 4 நாளைக்கு முன்னாடியே அந்த வேலையை பார்த்துறேன், எவ்வளோடா காசு கிடைக்கும், எவ்வளோடா போகிறேன் வரேன். ஆக மொத்தம் உள்ளாட்சி தேர்தலே வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆக மொத்தம் சடங்கான தேர்தல் கூட அது மாதிரி இடைத்தேர்தலும் அதுக்கு ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த ஈரோடு தேர்தல் கூட வேணாம் நிப்பாட்டுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா போட்டியிடல, அதிமுக போட்டியிடல, வேறு கட்சி சீமா மட்டும் போட்டிடுறா. சீமான வித்ரா பண்ணுங்கய்யா, என்ன பண்ண போறீங்க?
உங்கள் பலத்தை காட்டி நீங்கள் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. ஜெயிக்கிறதா அவன் ஜெயிப்பேன், திருப்பி அவன் காசு கொடுத்து டேம்பிய, திருப்பி கொலுசு கொடுத்து டேம்பிய, தாலி கொடுத்து டேம்பிய, அந்த குற்றத்துக்கே வேணாம், நீ ரத்து பண்ணிட்டு போ. ஒரு தொகுதியை வச்சு என்னதான் பண்ணிடுவார் அவரு? இளங்கோ வேணத்தை பிடிங்கிட்டாரு, அவர் மையம் இருந்தார், அவர் என்னத்தை கிழிச்சு விட்டார், ரெண்டு ஆக்கிட்டாரா ஈரோடு தொகுதியை. நீ அது மாதிரி ஜெயிச்சால என்ன பண்ண போறாரு சொல்லு. இந்த குற்றச்சாட்டே வரக்கூடாது, போலியான குற்றச்சாட்டுக்கு வராதிங்க. எதுக்கு கரெக்டாக அதுக்குள்ளே இறங்கி விளையாடணும், இறங்கி போட்டி ஓடணும், இறங்கி மல்லு கட்டணும். வெற்றி தோல்விங்கிறது அப்புறம், அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ஒரு இடைத்தேர்தலில் உங்கள் சக்தியை பூரா வீணடிக்காதீங்க. உங்கள் பணம் காசுகளை வீணடிச்சு, சக்தியை வீணடிச்சு, ஆளுங்கட்சியை குறை சொல்லி, தேர்தல் கமிஷனை குறை சொல்லி, இது தேவையில்லாத வேலை. அதனால் அதை தூக்கி போட்டுருங்க. யார் நிற்காதீங்க. திமுக காரன் எடுத்துகிட்டு போகிறேன், என்ன பண்ணிட்டு போகிறேன்? காங்கிரஸ்காரன் எடுத்தாலும் திமுக காரன் எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன எடுத்து போகிறேன்? தேர்தல் வேணாம், தேர்தல் கமிஷன் நிப்பாட்டியா, நிப்பாட்டியா? என்ன என்ன எல்லாத்துக்கும் சடங்காக பண்ணிக்க நீ? எல்லாத்துக்கும் 6 மாதத்தில் தேர்தல் வரணும், தேர்தல் வரணும். எஸ்சி தொகுதி ஒவ்வொரு தொகுதியும் 60 வருஷமாக இருக்குது நாட்டில். 48 தொகுதி தமிழ்நாட்டில், 48 தொகுதி எச்சி தொகுதி, எம்எல்ஏ தொகுதியில் மாற்ற வழி இல்லாமல் கிடக்காங்க. என்ன பண்ண நீ? சடங்கா சொல்லி இதே மாதிரி தான் சடங்கு அதையும் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. கேட்க பார்க்க நாதி இல்லை. அது சுழற்சி முறையில் வர வேண்டியான நாங்கள் தலித்துக்கு வேணாங்களே, மாற்றி விடியா எல்லாத்தையும். சுற்றி வாயா, 5-5 வருஷம் 10-10 வருஷம் சுற்றி வாயா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கா? மானாமதுரை சட்டமன்ற தொகுதி கேட்க பார்க்க நாதி இல்லாமல் 56 வருஷமா இருக்கீங்க. அடுத்தால் நிற்கிறது இல்லையா? அடுத்தால் ஆசை பாசம் இருக்காதா? அடுத்தால் சேவை செய்யுங்க எண்ணமே இருக்காதா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நிர்வாகத்தை தூங்குறியா வச்சுக்கிட்டு? தேர்தல் கமிஷன் தூங்குறியா நீ? மாற்றி அனுப்பி லெட்டர் எழுதியா எல்லாத்துக்கும்? நாங்கள் லெட்டர் எழுதிக்கிட்டே தெரிய முடியுமா உங்களுக்கு? எத்தனை தடவை 2 தடவை எனக்கு பதில் லெட்டர் வந்திருக்கு. உங்களுக்கு 26ல் உங்கள் கடிதம் பரிசீலிக்கப்படும் வந்திருக்கு. ஒரு போராட்டம் வச்சா போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்கே வேணாலும் தர்க்க முடியும். கேட்டால் சாதி சண்டை வர முடியும். ஒரு தொகுதியை மாத்துன்னு சொல்றதுக்கு என்ன, எதுக்கு சாதி சண்டை வருது? எதுக்கு கிளர்ச்சி வருது? என் பேச்சை கட்டி 40 தொகுதியில் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் எல்லாருமே. எல்லாரும் கொடு, எல்லா தொகுதியுமே 50 வருஷம், 55 வருஷம், 45 வருஷம் எப்படி எச்சி தொகுதியாக இருக்கான் தமிழ்நாடை பொறுத்தளவில். ஏன் மாற்றவே மாட்டேங்கிறாங்க, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ இது எப்படி 6 மாதத்தில் ஒரு எம்எல்ஏ செத்தா தேர்தல் நடத்தணுமோ அதே மாதிரி அது ஒரு சடங்காக வச்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கான இருந்தால் இருந்துட்டு போகுது. கேட்க பார்க்க நாதி இல்லை, யாருமே கேட்க பார்க்க பேச மாட்டேங்கிறான் எவன். உங்களுக்கு எதுக்கே ஓட்டு போடணும்? எதுக்கே கட்சி வச்சு நடத்துறீங்க? எல்லா பேரும் எது கட்சி வச்சு நடத்துற நீ? உங்க மாதிரி கை தட்டுறதா நாங்கள் எல்லாரும்? எங்களை எப்படித்தான் நினைக்கிற எல்லா பேரும் ஓட்டு போடுறவன போறான். இது நல்லதில்லை பார்த்துக்க. உள்ளாட்சி தேர்தல் குறைச்சி விடு. உள்ளாட்சி தேர்தல் வேணாம், மயிர் தேர்தல் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம். லைட்டு போட்டால் இருட்டா கிடக்கட்டும். இப்போ இருட்டா தான் கிடக்கு, 4 நாளைக்கு தெரியுது. காசுகளை போட்டு லட்சக்கணக்காக போட்டு லைட்டை பண்ணுறேன், நாலே நாள் பீஸ் போயிருது. இது திருப்பி பெட்டிஷன் கொடுத்தா எடுக்க மாட்டேங்கிறேன். அடுத்த மாசமா அடுத்த வருஷமா லைட் எரியுது. சாக்கடை இருக்கா இல்லை, கொசு மருந்து அடிக்கலை, தேவையில்லை. ஊழல் பண்ணுறதுக்காகவே எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரசிடண்டும் போட்டி ஓட்டு செலவழிக்கிறாங்க. தேவை என்ன இருக்கு எங்களுக்கெல்லாம்? இதெல்லாம் தேவையா? அரசாங்கம் பண்ண நாய்வாதி பேய்பாதி திங்கிறதுக்கு தேவையாது. இதுக்காக எங்கிட்ட வரி வசூல் பண்ண ஒழுக்கப்படுங்க. என் முதல்ல தேவையில்லையா? முதல்ல ஒழுக்கத்தை முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கும், இங்கே ஆரம்பிங்க முதல்ல.